Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் எந்த பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரும்பிப்பார் அப்படின்ற ஒரு சீரீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாலிட்டி சம்மந்தமான கொஷின்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயரில் கேட் கேட்கப்பட்ட வினாக்களை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு வந்திருக்கோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அரசமைப்பு நிர்ணய சபை, ஓகே, அது அப்படின்ற ஒரு டாபிக் வந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதில் வந்து இந்த அரசமைப்பு நிர்ணய சபை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு உருவாக்கப்பட்டது, எந்த கமிட்டியின் பரிந்துரைப்படி உருவாக்கப்பட்டது, எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது, அந்த சபையால் வந்து என்ன விஷயங்களை வந்து பண்ணாங்க, அரசமைப்பு நிர்ணய சபை எப்படி ஏற்படுத்தினாங்க, இது எல்லாத்தையும் பற்றி நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஓகேவா? இது பார்ட் டூவில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம், இந்த திரும்பிப்பார் அப்படின்ற ஒரு சீரீஸில் முகவுரை, ஓகே, பிரியாம்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு டாபிக். ஓகேங்களா? ஸோ பாலிட்டியில் கேட்கக்கூடிய தவிர்க்க முடியாத ஒரு தலைப்புகள் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையுமே தவிர்க்க முடியாத தலைப்புகள் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் வந்து ஒரு சில டாபிக் நம்ம வச்சிருப்போம். அதில் மிக முக்கியமான டாபிக்ல இந்த முகவுரை, ஓகே, ஆங்கிலத்தில் பிரியாம்பல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த ப்ரீவியஸில் கேட்ட கொஸ்டினை பேஸ் பண்ணி தான் இங்கே நான் வந்து ஒரு டாபிக் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லாமே, ஓகேவா, நல்லா கவனிச்சு. நம்ம வந்து இந்த கேஜிஎஃப்ல வந்து ஒரு டைலாக் வரும் பார்த்தீங்களா, அதாவது ஏதோ ஒரு பத்து பேர் அடித்து நான் டானா நான் அடித்த பத்து பேருமே டான் தான் அப்படின்ற மாதிரி. ஓகே, நான் கொடுக்குற இதில் வந்து முக்கியமான கொஸ்டினை தேடாதீங்க. இது மு இது முழுக்க முழுக்கவே முக்கியமான கொஸ்டின் தான். எல்லாமே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் தான். என்னது நம்ம வந்து ஒரு ஸ்டோரி பேஸ்டாக உங்களுக்கு எது ஃபர்ஸ்ட் எது செகண்ட் அப்படின்ற மாதிரி தொகுத்து வந்து நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஓகே, நம்ம போகலாம் முகவுரை. ஓகேவா? ஸோ முகவுரை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரைன்னு கூட சொல்லலாம். என்ன பேர் சொல்லலாம்? முன்னுரை. முன்னுரைனாலும் முகவுரைனாலும் ஒன்று தான். ஓகே, இப்போ நம்ம ஒரு புத்தகம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு புத்தகத்துக்கு முன்னாடி வந்து ஃப்ரண்ட் ஒரு பேஜ் இருக்கும். முன்னுரை அப்படின்னு என்னன்னா அந்த புத்தகத்துல என்னென்ன தகவல்லாம் இருக்கு, ஓகேவா, என்ன நோக்கத்துக்காக அந்த புத்தகம் எழு எழுதப்பட்டது, இந்த புத்தகத்துல என்னென்ன கொள்கையெல்லாம் பிரதிபலிச்சிருக்காங்க, இந்த புத்தகத்தை எழுதுனதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவைப்பட்டுச்சு, அடிப்படை நோக்கம் என்ன, பேசிக் ஸ்ட்ரக்சர் என்ன இந்த புத்தகத்துல, இந்த புத்தகத்துடைய மாரல் ஆஃப் ஸ்டோரி வந்து என்ன சொல்ல வராங்கன்றத பத்தின ஒரு சின்னதா ஒரு இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக் கொடுக்கும் பார்த்தீங்களா, ஒரு படத்துடைய ஒரு ஃபர்ஸ்ட் லுக் அல்லது டீசர் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா. அப்போ அந்த டீசர் பார்க்கும்போது என்ன தெரியும், படம் எப்படி இருக்கு, என்னவா இருக்குது, ஆக்ஷன் மூவியா என்னத்தை நம்ம வந்து ஒரு கணிக்க முடியும் பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் ஒரு புத்தகத்தில் கூடிய தகவலை வந்து முன்னாடியே சொல்லக்கூடியதான் முன்னுரை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க நம்ம இந்தியர்களின் முகமாக பார்க்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டம், ஏன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தான் இந்தியாவானது செயல்படக்கூடியது. அப்ப இந்தியா போது இந்தியாவில் யார் அதிகாரம் படைத்தவர்கள்? இந்தியர்களாகிய நாம் தான். அதான் இங்க சொல்ல வராங்க. அப்ப இந்தியர்களாகிய நம்முடைய முகவுரை, நம்மளை பத்தி தான் நம்ம படிக்க போறோம். நாம் இந்தியர்கள் எப்படி இருக்கணும், என்னவா இருக்கணும், இந்த சட்டத்தை எப்படி பாதுகாக்கணும், இந்த சட்டம் என்ன கொள்கையில பேஸ் பண்ணி எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறத பத்தி சொல்லதான் இந்த முகவுரை. ஓகேவா? ஸோ அப்போ இந்த முகவுரை அப்படின்றது வந்து ஆரம்பத்துலேருந்து இதுக்கு பேர் வந்து முகவுரை அப்படின்னு கொண்டு வந்தாங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கிடையாது. சரியா? ஸோ இந்த முகவுரை வந்து என்ன வார்த்தையோட ஆரம்பிக்கப்படுது? சரியா? என்னது இந்த முகவுரை தான் வந்து நம்ம இந்திய அரசுடைய அந்த புக்லேயே ஃபர்ஸ்ட் வார்த்தை. ஓகேவா? எப்படி ஆரம்பிக்கப்படுது அப்படின்னா இந்திய மக்களாகிய நாம். ஓகே, நாம் இந்திய மக்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வரும், இல்லை இந்திய மக்களாகிய நாம். ஏன்னா இந்த டிரான்ஸ்லேட் பண்ணும்போது எப்படி ஒன்றா வரும். ஓகே, இந்திய மக்களாகிய நாம்னு வரும், நாம் இந்திய மக்கள் அப்படின்னு கூட வரலாம்.
ஓகே, ரெண்டுமே ஞாபகம் வச்சுங்க. இப்படியும் கேட்கலாம் அப்படியும் கேட்கலாம். ஏன்னா நம்ம புக்கில் வந்து இந்திய மக்களாகிய நாம் தான் வந்து இருக்குது. இதை நம்ம வந்து ஃபைனல் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எப்படின்னா அந்த வாசகமானது ஆரம்பிக்கப்படுது. இது வந்து டிஎன்பிஎஸ்சி கேட்ட கொஸ்டின். ஓகேவா? ஸோ இந்த முகவரை, இந்த அதாவது இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கக்கூடிய இந்த முகவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்தில் குறிக்கோள் தீர்மானம் அப்படின்ற அடிப்படையில் கொண்டு வரப்படுது. இந்த குறிக்கோள் தீர்மானம் தான் பின்னால் என்ன ஆயிடுச்சு, இப்போ நம்ம முகவரையை வந்து பயன்படுத்தி வரோம். ஓகே, இந்த குறிக்கோள் தீர்மானம் என்ன சார் குறிக்கோள் அப்படின்னா, இப்போ அரசமைப்பு சட்டம் ஓகேவா இருக்கு பார்த்தீங்கன்னா இது எப்படி ஏற்றுனாங்க? ஓகேவா? அப்போ அரசு சட்டம் எதுக்கு ஏற்றணும்? அதுக்கு நான் இப்போ எதனா ஒரு விஷயத்தை செய்யறோம் அப்படின்னா ஒரு குறிக்கோள் இருக்கும். நம்ம வந்து சொல்லுவோம் பார்த்தீங்களா, யாரா ஒருத்தர் அட்வைஸ் பண்ண அப்படின்னா, டேய் முதல்ல ஒரு குறிக்கோளோட வாழ கற்றுக்கடா, நான் ஒரு கொள்கையோட வாழ கற்றுக்கடான்னு சொல்லலாம் பற்றி. அதே மாதிரி தான் ஒரு அரசியல் சட்டத்தை ஏற்ற போகிறோம். அப்போ அது கண்டிப்பாக என்ன, ஒரு கொள்கை இருக்கணும், ஒரு குறிக்கோள் இருக்கணும், ஒரு அதாவது தர்மம் சாஸ்திரம் அது எல்லாமே அடிப்படையில் தான் என்ன பண்ணுவாங்க, ஏற்றுவாங்க. ஓகே, எது பண்ணணும் பண்ணக்கூடாது அதெல்லாம் வந்து நாம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் போட்டு தான். அதே மாதிரி தான் இந்திய அரசமைப்பு சட்டம் எதை நோக்கி வந்து பயணிக்க போகுது, இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி இந்திய மக்களுக்கு நம்ம என்ன கொடுக்க போறோம், எதை குறிக்கோளாக கொண்டு இந்த இந்திய அரசு சட்டம் இயற்றப்பட போகுது அப்படின்றது அடிப்படையில தான் இந்த குறிக்கோள் தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. ஓகேவா? இது எப்போ கொண்டு வரப்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஏன் சார் டிசம்பர் பதிமூணு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த டிசம்பர் பதிமூணு மூன்றாவது கூட்டம் அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்படுத்தப்பட்ட பிறகு டிசம்பர் ஒன்பதுல முதல் கூட்டம் நடக்கும், டிசம்பர் பதினொன்னுல ரெண்டாவது கூட்டம் நடக்கும், டிசம்பர் பதிமூணுல மூன்றாவது கூட்டம். இந்த மூன்றாவது கூட்டத்தில் தான் முகவரை மூ மூன்றாவது மூ ஞாபகம் வச்சு. ஓகே, மூன்றாவது கூட்டம் கூட்டம். இந்த கூட்டத்தில் தான் இந்த குறிக்கோள் தீர்மானம் ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்படுகிறது. ஜே எல் நேரு அவர்கள் தான் இந்த குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வராரு. இந்த குறிக்கோள் தீர்மானம் எப்ப நிறைவேற்றப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது நிறைவேற்றப்படுது அப்படின்னா அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்படுவது. இப்போ நம்ம ஒரு தீர்மானம் கொண்டு வந்த உடனே என்ன பண்ண மாட்டாங்க, அதை நிறைவேற்றினா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதை அரசியலமைப்பு சபை ஏற்றுக்கொண்டா மட்டும்தான் அதை நடைமுறைப்படுத்த முடியும். ஓகேவா? அப்போ எப்போ ஏத்துக்கிறாங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி நாற்பத்தி என்ன பண்றாங்க, அதாவது டிசம்பர்னு அடுத்த மாசம். ஓகேவா? ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த குறிக்கோள் தீர்மானம் தீர்மானமானது அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த குறிக்கோள் தீர்மானம் தான் இப்போ முகவுரையா செயல்படுது. ஓகேவா? ஸோ இந்த முகவுரை ஓகே, நம்ம நிறைய நாட்டுல இருந்து வந்து நிறைய தகவல்களை சேகரித்து தான் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம இந்தியான்ற ஒரு அரசியல் சட்டத்தை உருவாக்கியிருக்கோம். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த முகவுரைன்றது நம்ம என்ன எங்கேருந்துனா எடுத்திருக்குமான்னு கேட்டோம்னா ஆமாம். ஓகேவா? இந்த முகவுரைன்ற கான்செப்டை வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது. ஓகே, அவர் முகவுரையோட இந்திய அரசமைப்பு சட்டத்தை கொண்டு வந்த நாடு எதுன்னா அமெரிக்கா தான். அந்த அமெரிக்கா கிட்ட தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த முகவுரையை வந்து வாங்கியிருக்கோம். ஓகேவா? கேட்பாங்க, முகவுரை எந்த நாட்டு அரசமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது, எடுத்தாளப்பட்டது அப்படின்னு கேட்டோம்னா அமெரிக்கா. ஓகேவா? முதல் முதல் முகவுரை எடுத்தாளப்பட்ட எடுத்தாளப்பட்ட அரசமைப்பு சட்டம் கொண்ட நாடு எதுன்னு கேட்டால் அது அமெரிக்கா தான். ஓகே, ரெண்டுமே ஞாபகம் வச்சுங்க. அங்கிருந்து நம்ம எடுத்திருக்கோம். முகவரையை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது இதுதான், அமெரிக்கா தான். ஓகேங்களா? அடுத்தது, ஸோ இந்த முகவரையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு வந்தனால என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்களை முகவுரையின் சிற்பி அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த குறிக்கோள் தீர்மானத்தை ஏற்றி அதை வந்து முகவுரையா மாத்தினதால இந்த முகவுரை, இப்போ நம்ம அரசமைப்பு சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைச்சுதான் என்ன சொல்றோம், அரசமைப்பு சட்டத்தின் சிற்பின்னு சொல்லிட்டு நம்ம அம்பேத்கர் அழைக்கிறோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி முகவுரையை கட்டமைச்சனால முகவுரையின் சிற்பி அப்படின்னு சொல்லிட்டு யார் அழைக்கிறாங்க, ஜவஹர்லால் நேரு அவர்கள் அழைக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து நம்ம இந்த முகவுரையில வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா இறையாண்மையுள்ள சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது, இந்த லைன்ல தான் படிக்கணும். இறையாண்மையுள்ள சமதர்ம சமய சார்பற்ற அல்லது சமய சார்பின்மைன்னு வரும், சமய சார்பின்மை வரும், சமய சார்பற்றுன்னு வரும். ஏதாவது எந்த ஒரு சமயத்தையும் சாராம நடுநிலையோட இருக்காங்க. ஓகேவா? மக்களாட்சினா மக்களுக்கான ஆட்சி. இது மக்களாட்சின்னு வரும். ஒரு சில நேரங்களில் ஜனநாயகம்னு கொடுப்பாங்க. ஜனநாயகனாலும் மக்களாட்சினாலும் ஒண்ணுதான். மக்களாட்சி நம்ம தமிழ் வார்த்தை, ஜனநாயகத்து வராது. ஓகேவா? அப்போ ஜனநாயகனாலும் ஜனநாயக குடியரசு அப்படின்னாலும் மக்களாட்சி குடியரசுனாலும் ஒண்ணுதான். ஓகேவா? இந்த வார்த்தையை மாத்தி விட்டுறானா ஐயோ நம்ம அந்த வார்த்தை பார்க்கலையே, நம்ம மக்களாட்சி தானே பார்த்தோம்னு போடக்கூடாது. மக்களாட்சிக்கு என்ன பதில் என்ன கொடுக்கலாம், ஜனநாயகம்னு கொடுக்கலாம். ஓகேவா? அப்போ இந்தியா என்பது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மக்களாகிய நாம் இறையாண்மையுள்ள சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு கொண்ட நாட்டில் வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி வரும். ஓகே, அப்படி போயிட்டு இருக்கோம். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ முகவரை இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கொண்டு வந்த ஒரு சட்டத்தை இப்போ நம்ம நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி மாற்றும் போது ஒரு சட்ட சட்ட திருத்தம் கொண்டு வந்து மாற்றுவாங்க. அதே மாதிரி முகவரைக்கு எதனா ஒரு சட்ட திருத்தம் பண்ணிக்கலாம்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு முறை மட்டும். முகவரை இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளதும் கேள்வி கேட்பாங்க. எத்தனை முறை? ஒரே ஒரு முறை மட்டும் திருத்தப்பட்டுள்ளது. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கொண்டு வரப்பட்ட நாற்பத்தி ரெண்டாவது நம்ம வந்து குறு அரசமைப்புன்னு சொல்லுவோமா, குறு அல்லது சிறிய அரசமைப்புன்னு சொல்லக்கூடிய இது இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்தின்படி தான் என்ன பண்ணாங்க, முகவுரையை ஒரே ஒரு முறை மட்டும் திருத்திருக்காங்க. திருத்தத்தில் சேர்க்கப்பட்ட வார்த்தைகள் மூன்று. முகவுரை மூன்றாவது மாநாடு சேர்க்கப்பட்ட வார்த்தைகள் மூன்று. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சமதர்ம சமய சார்பற்ற ஒருமைப்பாடுன்ற வார்த்தை சேர்க்கப்பட்டது. சமதர்ம சமய சார்பற்ற ஒருமைப்பாடு இதை கேட்டிருக்காங்க. ஒருமைப்பாடுன்ற வார்த்தை வந்து எந்த சட்டத்தின்படி சேர்க்கப்பட்டது? நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம். சமய சார்பின்மை என்ற வார்த்தை வந்து எந்த சட்ட திருத்தம் சேர்க்கப்பட்டது? நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம். இது ரெண்டு வாட்டியுமே ரெண்டுமே டிஎன்பிஎஸ்சி வந்து கேட்ட கொஸ்டின் தான். ஓகேவா? ஒரு வாட்டி கேட்டாங்க. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்ட வார்த்தைகள் என்னது? சமதர்ம சமய சார்பற்ற ஒருமைப்பாடு. ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முகவுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு குறிக்கோள்கள் அடிப்படையில, கொள்கைகள் அடிப்படையில வந்து செயல்படுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான்கு குறிக்கோள் அப்படிங்கும்போது நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். என்னது? நீதி, சுதந்திரம். சுதந்திரன்றத தன் உரிமைன்னு சொல்லுவாங்க. தன் உரிமை அப்படின்னாலும் சுதந்திரனாலும் ஒண்ணுதான். நீ நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஓகே, உடன் பிறப்புரிமைன்னு சொல்லுவாங்க. சகோதரத்துவம் என்ன சொல்லுவாங்க? ஏன்னா சகோதரன் சொன்ன உடன் பிறந்தன தமிழ் வார்த்தையில. ஓகேவா? சுதந்திரம், தன் உரிமை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சம உணர்வு. அதாவது சமத்துவம் அப்படின்னா எல்லாரையும் சமத்துவமா பார்க்கறது, சரி, சம உணர்வு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடன் பிறப்புரிமை அப்படின்னு சொல்லி தூய தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா இது நம்ம பொதுவாக சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இந்த நான்கும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகவுரையுடைய குறிக்கோள்களா செயல்படக்கூடியது. இந்த குறிக்கோள் தீர்மானம் என்பது நான்கு குறிக்கோள்களை கொண்டது. ஓகேவா? என்னது? நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஓகேவா? இதுல இந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்ற வார்த்தை எங்கிருந்து எடுத்திருக்காங்கன்னா பிரெஞ்சு புரட்சியின் போது. ஓகே, பிரெஞ்சு புரட்சியின் போது பிரெஞ்சு புரட்சி வெற்றியதுக்கு காரணமான வாசகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு தான்: சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஓகேவா? அந்த பிரெஞ்சு பிரெஞ்சு புரட்சியின் போது பயன்படுத்தப்பட்ட அந்த வாசகத்தை என்ன பண்ணிருக்காங்க, அதை எடுத்து நம்ம இந்தியாவுடைய குறிக்கோள் எடுத்து வச்சிருக்காங்க. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஓகே, இதை அடிப்படையாக கொண்டுதான் பிரெஞ்சு புரட்சியானது வெடிச்சிருக்கும். ஓகேங்களா? அது அப்போ அதுல மூணு வரும். இதோட ஒண்ணு நாலாவது நீதியும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அது நம்ம இந்திய முகவுரையோட குறிக்கோள். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த முகவுரையோட தொடர்புடைய வழக்குகள் இருக்கு. ஒரு மூன்று அல்லது நான்கு நிறைய வழக்குகள் இருக்கும். மிக முக்கியமானது ஓகேவா, எக்ஸாம்ல வந்து ரிப்பீட்டாக கேட்கக்கூடிய ஒரு மூன்று வழக்குகளை வந்து கேட்கறாங்க. அதே மாதிரி வந்து முகவுரையை நிறைய பேர் வர்ணிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ முகவுரை என்பது வந்து ஒரு அடையாள அட்டை, முகவுரை என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திறவுகோல், ஒரு சாவி அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பெருபாரி வழக்கு. ஓகேவா? பெருபாரி மத்திய அரசு வழக்குல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அரசியலமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசு, அதாவது முகவரை என்பது இந்திய அரசியலமைப்பின் ஒரு அங்கம் அல்ல அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. ஓகே, அந்த பெருபாரி வழக்குல வந்து பார்த்தீங்கன்னா முகவரை, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு புக் இருக்கு அப்படின்னா அந்த புக்கில் வந்து ஒரு கதை கதை படிச்சு கதை போட்டிருக்காங்க. அந்த கதைக்கு முன்னாடி முன்னுரை இருக்கு. அப்போ அந்த முன்னுரையோட சேர்ந்து அந்த புக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்னன்னா இந்த வழக்குல சொல்றாங்க அந்த முன்னுரைக்கும் அந்த புக்குக்கும் சம்மந்தம் கிடையாது, அது ஒரு அங்கம் கிடையாது, அந்த கதையிலிருந்து ஆரம்பிக்கும், முன்னுரையை சேர்க்கக்கூடாது, முன்னுரை சேர்க்காதான் உண்மையானது. அப்போ முகவுரை இல்லாததான் என்னது இந்திய அரசமைப்பு. அதை இந்திய அரசமைப்பு ஒரு அங்கம் வந்து முகவுரை கிடையாதுன்றத பெருபாரி வழக்குல சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கொண்டு வரப்பட்ட கேசவானந்த பாரதி வர்சஸ் கேரள அரசு. ஓகேவா? இந்த வழக்குல அதாவது முகவரியானது இந்திய அரசமைப்பின் ஒரு அங்கம் அல்லது ஒரு பகுதியே, ரெண்டுமே கேட்பாங்க. அங்கம்னாலும் பகுதினாலும் ஒண்ணுதான்.
ஓகேவா? அதாவது முகவுரையானது இந்திய அரசமைப்பின் ஒரு அங்கம் அல்லன்னு சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பெருவாரி வழக்கு. ஓகேவா? அங்கம் தான், பகுதி தான். முகவுரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசமைப்போட ஒரு பகுதி தான் சொன்னது எது? கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஓகேவா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கொண்டு வரப்பட்ட மினர்வா மில். ஓகேவா? மினர்வா மில் லிமிடெட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த துணி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த மில் தொழிற்சாலை. ஓகே, அவங்க போடப்பட்ட ஒரு வழக்குல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது எந்த ஒரு சூழ்நிலைக்காக வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்புகளை, அதாவது முகவுரையில் கூறப்பட்டுள்ள அந்த கொள்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு மாற்ற முடியாது, அந்த அடிப்படை கட்டமைப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. அந்த அடிப்படை கட்டமைப்புன்ற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. அப்ப அந்த அடிப்படை கட்டமைப்புன்றது எங்க ஆரம்பிக்குது? முகவுரையிலிருந்து ஆரம்பிக்குது. அப்போ முகவுரையில அந்த அடிப்படை அந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை வந்து மாற்ற முடியாதுன்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா மினர்வா மில் ஆயிரத்தி எண்பது. இந்த மூணு வழக்கம் ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சு. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகவுரையானது இந்திய அரசமைப்பின் சாதகம் சொன்னது யார் அப்படின்னா, அதாவது சாதகம்னு சொல்லுவாங்க, ஜாதகம். நம்ம ஜாதகம் பார்க்கலாம், ஜோசியம் அதான். ஓகே, தூய தமிழ் வந்து சாதகம் சொல்லுவாங்க, நமக்கு சாதகமா சொல்றதுனால ஜாதகம் சாதகம் ரெண்டுமே ஒண்ணுதான். அப்படி சொன்னது யார் அப்படின்னா கே எம் முன்ஷி. முகவரையை வந்து இந்திய அரசமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா எர்னஸ்ட் பார்க்கர். இது நிறைய வாட்டி டிஎன்பிஎஸ்சி கேட்டிருக்காங்க. எர்னஸ்ட் பார்க்கர் அப்படின்றது தான் முகவுரை வந்து இந்திய அரசமைப்பின் திறவுகோல் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முகவுரையானது இந்திய அரசமைப்பின் அடையாள அட்டை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா என்ஏ, அதாவது பல்கிவாலா. ஓகே, அது பல்கிவாலான்னு இருக்கும், பல்கிவாலான்னு இருக்கும். ஓகேவா? இந்த பல்கிவாலான்றதை ஞாபகம் வச்சுங்க. இது மூணுமே ரொம்ப முக்கியமான மேற்கோள்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது வந்து நிறைய இந்த சின்ன சின்ன மேற்கோளாக இருக்கும். ஓகேவா? பேசிக்காக எக்ஸாமில் கேட்டது ரிப்பீட்டாக கேட்டது இது மூணுமே வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான அங்கம். ஓகேவா? அதாவது இந்திய அரசமைப்பின் மிக முக்கியமான பகுதி வந்து எது அப்படின்னா முகவுரை தான் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து முக்கியமான தகவல்கள். சரிங்களா? ஸோ அப்போ இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா முகவுரை. ஓகே, ஒரு ஓவர் ஓவர் கொடுக்குறேன், ஞாபகம் வச்சுங்க, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மெமரி பண்ணிங்க. சரிங்களா? முகவுரை எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா அமெரிக்க அரசமைப்பு சட்டத்தில் எடுக்கப்பட்டது. ஓகேவா? இந்த முகவுரைன்றதுனது முன்னுரை. அதாவது இதுல என்ன சொல்லியிருப்பாங்க, இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். இதுல என்ன வார்த்தை சேர்த்திருப்பாங்க, அதாவது இதுல இருக்கக்கூடிய அந்த வாசகம் என்னது, அதாவது இந்தியா இறையாண்மையுள்ள சமதர்ம சமய சார்பற்ற ஒருமைப்பாட்டு, சரியா, சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு, இந்த வார்த்தை வந்து இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இதை திருத்தம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு வாட்டி திருத்தம் பண்ணியிருக்காங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி சாரி எழுபத்தி ஆறுல நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி, அதாவது சமதர்ம சமய சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படின்ற இந்த மூன்று வார்த்தையை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஆட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இந்த முகவுரையானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்பட்டு ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி நாற்பத்தி ஏழுல அரசமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட குறிக்கோள் தீர்மானமே தற்போது முகவரையாக செயல்படுகிறது. சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுல முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா நான்கு குறிக்கோள்களை கொண்டு செயல்படுது. நீதி, சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் அப்படின்ற அந்த நான்கு கொள்கையை அடிப்படையாக கொண்டு தான் வந்து செயல்படுது. இதுல மூன்று வந்து என்னது பிரெஞ்சு புரட்சியின் போது எடுக்கப்பட்டது அப்படின்றத ஞாபகம் வச்சு. ஓகேவா? ஸோ இது ஓவராலாக வந்து நீங்கள் ஞாபகம் வேண்டிய விஷயம், ஞாபகப்படுத்த வேண்டிய விஷயங்கள் வந்து. ஸோ முகவுரை அப்படின்ற ஒரு டாபிக் வந்து நம்ம வந்து வெற்றிகரமாக வந்து முடிச்சிருக்கோம். அடுத்த வீடியோ பதிவில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனிரெண்டு அட்டவணைகளை வந்து ஷார்ட்கட்டோட வந்து பார்க்கலாம். சரிங்களா? Okay, thank you.